தவத்திற்கு சென்ற நாதன் வரக்கானே வரக்கானே வரக்கானே.
தவத்திற்கு சென்ற நாதன் வரக்காணியேன் இன்னும் வரக்காணியேன் ஏனோ வரக்காணியே.
தவத்திற்கு சென்ற நாதன் வரக்கானே வரக்கானே வரக்கானே. சிவனருள் பெற்றாரும் சீராய் வரமுற்றாரோ, சிவனருள் பெற்றாரும் சீராய் வரமுற்றாரும் தெரியவில்லை புரியவில்லை ஏனோ.
தவத்திற்கு சென்ற நாதன் வரக்காணியேன் இன்னும் வரக்காணியேன் ஏனோ வரக்காணியே.
சுவாமியோ கிஷ்கிந்தை சென்றிருக்கின்றார். இமாச்சலம் சென்று வரத்தை பெற்று வருவேன் என்று சொல்லியிருக்கின்றார். ஆனால் இதுவரையும் வரவில்லையே, என்னதான் நடந்திருக்கும்?
விட்டுவிடு வாலி, வாலி விட்டுவிடு வாலி,
ராவணா, நான் சரதரவென்று ஆகாய மார்க்கமாக பறந்து வந்து இந்த கற்கைகளும் முற்கைகள் உன்னுடைய உடம்பாகப்பட்டு உன் உடல் அல்ல சொட்டு சொட்டு ரத்தம் சொட்டிக் கொண்டே இருக்கு.
வாலி. என்னுடைய திரேகம் எப்பேற்பட்ட திரேகம், சந்தனம் புனகு சம்பாதி என்று சொல்லக்கூடிய வாசனை திரவங்களையே பூசிய உடல் என்று வெறும் குருதியாக வருகின்றது. வாலி விட்டுவிடு,
உங்களை விடவே மாட்டேன்.
என் உடம்பு
இதே இடத்தில் இங்கே அமர்ந்து கொண்டிருக்க வேண்டும்.
வாலி விட்டுவிடு வாலி.
இப்படியா? நம்ம
உட்காருடா,
ரூம் பண்ணாங்க,
ஆனா அங்க வந்து போன மாதிரி இல்லை.
ஜாக்கிரதையோடு அமர்ந்து கொண்டிருக்க வேண்டும்.
உட்காரு.
மேல
வரண்டா.
ஏன் உட்காரு, மேல உட்காரு பாரு. ஐயோ அம்மா, அம்மா மாதிரி வந்து வேணாம். சும்மா இருக்க மாட்டான் பழக்கமா.
சுவாமி, சுவாமி வந்து விட்டீர்களா? சுவாமி வரம் பெற்று வந்தீரா, சர்வேசனை கண்டீரா?
பயப்படாத. நாங்க
வரம் பெற்று வந்தீரா சர்வேசனை கண்டீரா?
வந்தீரா சர்வேசனை கண்டீரா?
வரம் பெற்று வந்தீரா சர்வேசனை கண்டீரா?
ஒரே
அவன் உடம்புல குமுறி வச்சுக்கிறானு.
தவத்திற்கு சென்றேனே சர்வேசனை கண்டேனே.
சென்றேனே சர்வேசனை கண்டேனே, கோரிய வரமெல்லாம் குறைவில்லாமல் பெற்று வந்தேன்.
தவத்திற்கு சென்றேனே சர்வேசனை கண்டேனே.
சுவாமி சந்தோஷமும் உண்டாச்சு, இனி சங்கடம் எல்லாம் போச்சு.
சந்தோஷமே ஆச்சி மனசங்கடம் எல்லாம் போச்சு.
சந்தோஷமும் ஆச்சு, இனி சங்கடம் எல்லாம் போச்சு.
சர்வேசனை கண்டீரா?
ஆரம்பத்தில் வேண்டாம் என்று சொன்ன போக வேண்டாம் சுவாமி.
சைலன்ஸ் சைலன்ஸ்
ஆமாம்
ஆனால் சென்றே அந்த ஆண்டவனை கண்டேன். வரமலை
சைலன்ஸ்.
சென்றேன், ஆண்டவன் வரத்தை பெற்றேன். நான் இணையற்ற வீரனாகவே வாழப் போகின்றேன்.
சுவாமி.
என்ன சந்தேகம் இருக்கின்றாய்?
அப்படியா வரத்தை பெற்று விட்டீர்களா? இருந்தாலும் நான் மறந்தே விட்டேன் சுவாமி.
என்ன மறந்து விட்டாய்?
வெளியே சென்று வருகின்ற பொழுது நம் மகன் அங்கதன் விளையாட விளையாட்டு பதுமை ஒன்று வாங்கி வருவேன் என்று சொல்லிவிட்டு சென்றீர்களே, எதுவுமே வரவே வாங்கிலே.
சும்மா பட்டு
நினைவே நினைவு வந்து
இதான் கேட்டுமா எங்க
நினைவு வந்து விட்டது
விட்டது, கொண்டு வந்தேன்.
வந்தேன்.
பெருமைக்கு விளையாத 10 தலை பூச்சி பத்தாக சுருட்டி அடிக்கடி கடிவாய மாடி கையா மாடி, அடிக்கடி கடிவாய மாடி கையா மாடி சங்கத்தில் நான் இருவரும் கொண்டு வந்தேன்.
சுவாமி.
நம்ம தான் போகுது.
10 தலை பூச்சியை
கம்முடா
என்ன
என் கொட்டைய வாளில் கட்டி பந்தாகவே சுருட்டி இழுத்து வந்திருக்கிறேன்.
சும்மா இருக்க மாட்டேன் போல நீ.
என்ன சுவாமி, 10 தலை பூச்சியா?
ஆமா
அப்படியானால் அதை காட்டுங்கள் சுவாமி, நான் பார்க்கின்றேன் சுவாமி.
தாரை, அந்த பூச்சியை பார்த்தா நீ பயந்துடுவ. இதுவரையில் நீ அப்பேற்பட்ட பூச்சியை நீ பார்த்தே இருக்க மாட்டாய்.
அப்படியா? நான் அதை இப்பொழுதே பார்த்தாக வேண்டும் சுவாமி, காட்டுங்கள்.
நம்ம தான் போகுது.
ஆமாம் சுவாமி.
இந்த வீராதி வீரன் முன்னோடு இருக்கும் சமயத்தில் நீ ஏன் பயப்பட போகின்றாய்?
நான் ஏன் பயப்பட வேண்டும்
என்னடா செய்யற?
வேறு பிடிச்சிங்கிற.
வேது பிடிக்கிறியா மகன்? இங்கேயா வேது பிடிக்கிறதா? ஏய் என்னடா தும்பலூர் பையா அவர்கள் ஓட சொன்னீங்க, ஓனர் கூட இல்ல பார்க்காம நெடுமறி கொண்டு ஓட வைக்கிறீங்க. ஏய் என்னதான் செய்யற?
ஈச பிடிச்சிங்கிறேன்.
ஈஸியா ஈஸியா பிடிக்க போற, ஈஸியா பிடிக்க போற, ஈச தாரை வாரிவர்களே.
சுவாமி? அப்படியா சுவாமி? 10 தலை பூச்சி கிடையாது சுவாமி, 10 தலை பூச்சி கிடையாது.
என்ன யார்?
இவன் யார் தெரியுமா? தென்னிலங்கை வேந்தன் ராவணன் சுவாமி, ராவணன் சுவாமி.
அவன் தென்னிலங்கை வேந்தன் ராவணன் என்று உனக்கு எப்படி தெரியும்?
சுவாமி எப்படி தெரியும் தெரியுமா?
புரியல.
நீங்கள் இல்லாத பொழுது, நீங்கள் அதாவது இமாச்சலம் சென்றிருக்கின்ற பொழுது உங்களை தேடி வந்தான் சுவாமி.
பிறகு
அப்பொழுது உங்களை எங்கு சென்றிருக்கிறார் என்று சொல்ல வேண்டும் என்று என்னை அடித்து சித்திரவதை செய்தான் சுவாமி அவன்.
உன்னை அடித்தானா?
ஆமாம் சுவாமி.
ஆஹா, இது நிஜமா? அந்த பையனை இது மட்டும், ஆஹா, இது நிஜமா? அந்த பையனை இது மட்டும் விடலாமா? ஓஹோ, இது வரைக்கும் ஒரு படி அடியே. ஓஹோ, இது வரைக்கும் ஒரு படி அடியே. ஆஹா, இது நிஜமா? அந்த பையனை இது மட்டும்.
இது நிஜம்மா.
ராவணா, மந்திரி மகோதரா, வாடா.
அப்பா வெங்காயம் விட்டாச்சு, தக்காளி வெட்டியா பாரு.
ஏய், என் மகன் அங்க வந்த கொன்னுட்டு உன்னை.
தக்காளி வெட்டு, தக்காளி வெட்டுப்பா.
வாடா டேய்,
பையா போடா
வாடங்க. டேய் வாடங்க,
போடா
சுவாமி, அதோ இருக்கின்றான். அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
வாடா
போடா.
ராவணா, வரப்போறியா இல்லையா? அவனை சிரச்சேரி செய்யட்டும்.
முடிஞ்சா வந்து புடிச்சுக்கப்பா.
வரப்போறீங்களா இல்லையா?
சீக்கிரம் வாடா.
வேடுமா வேடுமா வைடு. என் பொண்டாட்டியா அடிச்சிட்டு மூளைக்கு ஒருத்தர் ஓடுறான்.
எனக்கு நேரம் சரியில்லை போலுக்குதுடி அம்மா. ஐயோ அம்மா, அவன் சூத்துலயே அடிக்கிறாம்மா. பொட்டிக்காரா சூத்துலயே அடிக்கிறார் பாலு.
ஆ
எங்க அங்க எங்க ராவணா,
நான் ஊரு உள்ள போய்
இந்த பொண்ணு பயிலே பொடி பயிலே தடி பயிலே.
சுவாமி நில்லுங்க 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 சுவாமி. சுவாமி, அவனை கொல்ல வேண்டாம், அவனை மன்னி.
ஐயா, நான் இவரை கூட மன்னிச்சிருவேன். ஒரு நாட்டுக்கு அரசன் பேசலாம், தப்பு இல்லைங்க. ஆனா அது பேப்பர் மாட்டி நின்னுக்கிறான் இருப்பல்ல, என்ன தெரியுமா சொன்னாப்ல?
அதுதான் என் குடியை கெடுக்கிறான்.
யார் அந்த அம்மா எஜமானி அம்மாவ? ஏய் தாரே, உங்க வீட்டுக்காரன் சாவ போறான், நீ காலையில 4 மணிலாம் தாய் இறக்க போறேன்னு சொன்னான்.
பையா சொன்னியாடா?
நான் பார்த்தேன்.
ஒரு ஆளு பரவாயில்ல தூண் தூண்
யாரை
சுவாமி,
விட்டுக்கிறான் பாலு.
அப்படியா சொன்னா?
அது மட்டும் கிடையாது.
வேற என்ன சொன்னா?
அடே வாலி, நீ ஆக போற காலி, உன் பொண்டாட்டி தார தாள அழிக்க போற தாலி
அப்படி அறக்க போற. கேட்டியா?
என்னைக்கா இருந்தாலும் நான் தான் உனக்கு வீட்டுக்காரன்றான்.
கேட்டியா? கேட்டியா? இந்த ட்ரெஸ் நீ எங்க எங்க எடுத்த? இந்த ட்ரெஸ் எங்க எடுத்த?
சோடா கல்ல எடுத்து இரும்பு கல்ல தச்சேன்.
அவர் கல்ல சோடா கல்ல எடுத்த. என் பொண்டாட்டியே வேற என்ன கேட்டான்?
அதான் அடிச்சு சித்திரவதை செஞ்சான் சாமி.
ஐயோ செவத்து உடம்பு வெளி தெட்டு.
இந்த ட்ரெஸ் எங்க எடுத்த? இந்த ஆடு எங்க எடுத்த?
அதெல்லாம் கூட போட்டுங்க, துணி போனா போட்டோம்.
வேற என்ன சொன்னா? கேட்டது சரி.
கட்டி அடிச்சு ஒரு முத்தம் எனக்கு கொடுன்றான். அந்த பெண்ணுக்கு எப்படி முத்தம் கொடுப்பேன்?
அதெல்லாம் தாங்க முடியல எனக்கு.
என் பொண்டாட்டியா கட்டி அணைச்சு ஒரு முத்தம்.
தப்பா நினைக்காதீங்க. என் தாய் போல் நினைச்சேன் நான், அது தெரியுமா? தாய் போல் தான் நினைச்சேன்.
என்னம்மா தாய் போன்று நினைத்தான் நான்.
சுவாமி. அந்த மாதிரி எல்லாம் நினைக்கல சுவாமி அவன்.
சரி, என்ன நினைத்தான்?
ஐயோ, நான் குங்கும பூவா சாப்பிட்டேனே, வர வாங்கி சாவர்னே.
குங்குமம் எப்படா சாப்பிட்டா குங்குமம் பூவை?
மச்சான் சீனியில் இருக்கிற அவன் சொன்னான், மச்சான் சிகப்பாகனா எப்படின்னு கேட்டான்.
என்னென்ன?
அவன் சொன்னா ஒயின் ஷாப்புன்னு கேட்டாங்க, போய் பாட்டில் குடுன்னு கேளு, சரக்கு பாட்டில் கொடுப்பாங்க.
ஏய் ஏய் ஏய்
பிரா கோந்தின்னு கேளு, பிரா கோந்தியாமா
என்னது? பிராந்திடா பிராந்திடா பிராந்திடா.
அது கேளு கொடுப்பாங்க. அதுல வந்து குங்கும பூ அதுல கொட்டி கலக்க கிளாஸ்ல ஊத்தி அப்படியே கண்ணு மூடின்னு குடிச்சிடுற, அப்படியே சிகப்பாகுன்னு சொன்னான்.
அடா பாவி, குடிச்சா
நானும் கடையில போய் வாங்கிட்டு வந்து போட்டு குடிக்கிற பேதி ஆகுதே தவிர சிகப்பாக மாட்டேன்.
பிராந்தியாடா குடிப்பாங்க.
இல்ல இல்லைங்க, அது உண்மையான குங்குமம் பூ பரவாயில்ல, வாசகால வைக்கிற குங்குமம்.
அதான்
ஏய்
சிகப்பா இருந்துப்பா.
ரவணா,
வாலே
சுவாமி, இந்த ராவணேஸ்வரனை விட்டு விடுங்கள் சுவாமி.
ஏன் எதற்காக
பாவல் அவள் மனைவி மண்டோதரி தாலி அறுத்து விடுவாள் சுவாமி. அவளும் என் கொண்டு பெண் தானே
ராவணா பார்த்தாய் மனைவியின் பெருந்தன்மையான குணத்தை.
வர்றடே.
ராவணனை இதே இடத்துல சிறைச்சேர்ந்து செய்த எனது கேள்விப்பட்டவருடைய மனைவி மண்டோதரி அவளும் உடல் கட்டியாகவே இறந்து விடுவாள் என்று எடுத்துரைக்கின்றாள். ஆகவே என் மனைவியால் உன்னை மன்னித்து விட்டு விட்டேன். இருப்பினும் நீ எப்பேற்பட்டவன்?
இருப்பினும்
1100 கோடி அரக்கர்களுக்கு தலைவன், நானோ 72 வளர்வான சைனிகளுக்கு தலைவன்.
தலைவர் தலைவர் இருப்பினும்
இருப்பினும் நீயும் நானும் இன்றையில் இருந்து நட்புறவு கொண்டு நண்பர்களாகவே ஆக வேண்டும்.
இன்று முதல் அப்படியா நண்பா.
என் மகனை ராவணனை நானும் நண்பர்களாக. நீ நடா ஏன் போண்டாடி போய் பிடிச்சி தரமா தரமா தரமா
தப்பா நினைக்கிற அம்மா தாயம்மா, பாதம் தெரியல, கொஞ்சம் துணி தூக்குமா, தொட்டு கும்பிட்டு பாதம் தெரியல.
பாதமா இடைந்து கும்பிடுறா என் மனைவியின் காலில் விழுந்து. ஏய், பாதம் தெரியாத ஆளு பெண்தான் போய் என் பொண்ணை துணியை தூக்குற. போ போய் போ.
சுவாமி.
நானும் அரசாங்கத்தில் அமர்ந்து நீண்ட காலமாக ஆகிவிட்டது.
உண்மைதான் சுவாமி.
நீ புறப்படு, சென்று ஓய்வெடுத்துக்கோ. இது வருகிறேன்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
ஆ.
அடே ஓலி,
என்னடா இது? யாராவது
என் தந்தை துந்துவை கொன்றவன் நீதானே? உன்னை கொல்வதற்காக தேடிக்கொண்டு வந்திருக்கிறேன். எங்கிருக்கின்றார்?
நீ யாரடா முதல்ல சொல்றா? துந்தியை கொண்டவன் நான் தான்.
நான் தான் மாயாவி.
ஓ, அசகாய சூரனுடைய மகன் துந்திவி. துந்தியுடைய மகன் ஒரே ஒரு மகன் மாயாவி. மாயாவி வாடா, வா, சமருக்கு வா.
சமருக்கு வந்தேன். ஆனால் நானும் நீயும் சமர் புரிய போதுமான இடம் இது கிடையாது. ஏனென்றால் இங்கே மிருக ஜந்துக்கள், வான பறவைகள், மிருகங்கள் அனைத்தும் உலாவிக் கொண்டிருக்கின்றன. எனவே நீயும் நானும் சமர் புரிய அதோ தெரியுதுவார் வடக்கு வெகு தொலைவிலே பிளத்துவாரம். அங்கு வந்தால் நாம் இருவரும் போரிடலாம். வா பிளத்துவாரத்துக்கு.
சபாஸ். டாய் மாயாவி, இனி முதல் உன்னை விட்டு வைத்தால் நீயும் இந்த உலகத்தை அழித்து விடுவாய். நீ எப்பேற்பட்டவன் என்று எனக்கு தெரியும், ராட்சசன். இருப்பினும் மாயாஜாலம், மந்திர ஜலம், தந்திர ஜலம், இந்திர ஜலம் அத்தனையும் கற்றுணர்ந்தவன். இந்த இடம் போதாது நமக்கு சம செய்வதற்கு. வடக்கே இருக்கிறதே பிளத்துவாரம். அந்த பிளத்துவாரத்துக்கு நுழைந்து நீயா நானா பார்க்கலாம் என்கின்றாய். இதோ வரண்டா. ஆனால் பிளத்துவாரத்துக்கு போவதற்கு வருவதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கின்றது. நான் உன்னிடம் சென்று சம்ம செய்தேனால் பிளத்துவாரத்திற்குள் எப்படியும் நீ ஈயாகவும் எறும்பாகவும் புழுவாகவும் உருவெடுத்து வந்துவிடுவாய். இதுக்கு சரியான ஆட்களை நான் காவல் வைக்க வேண்டுமே. சபால், என் அன்பு தம்பி, என்னுடைய பலத்துக்கு நிகரானவன். அவனை காவல் வைத்து விட்டு தான் பிளத்துவாரத்துக்குள்ளே நுழைய வேண்டும். தம்பி சுக்ரீவா.